டாக்டர் ராஜீவ் அவர்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சராக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டு இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார் வணக்கம் நான் டாக்டர் ராஜீப் ஆஹ் நான் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக இன்று மாகாண மத்திய சுகாதார அமைச்சின் கடிதத்திற்கு அமைவாக நான் இன்று புதிதாக பதவியேற்றிருக்கின்றேன் நானும் ஒரு தென்மராட்சி பிரசேதத்தை சேர்ந்த ஒருவர் என்ற ரீதியிலே இந்த மக்களினுடைய தேவையை அறிந்து இந்த வைத்தியசாலையின் முன்னேற்றத்துக்காக நான் தொடர்ச்சியாக உழைப்பேன் என்று இதில் உறுதி கூறிக்கொள்கிறேன் அதேபோல அபிவிருத்தி பணிகள் எந்த நிலையில் இருந்ததோ அதை மேம்படுத்துகூடிய நடவடிக்கைகள் உடனடியாக இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் உங்களுடைய வைத்தியசாலையின் அனைத்து உத்தியோகத்தர்களுடைய பங்களிப்போடும் அதே போல பொதுமக்கள் பிரதிநிதிகள் அரசியல் தலைவர்கள் சமய தலைவர்கள் எனும் இந்த அபிவிருத்தி பணிகள் விரைவாக நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் நான் இன்று பதவியேற்ற நாள் முதலே இங்கே முக்கியமான பிரச்சனையாக இனங்காணப்பட்ட அந்த கூடிய நடவடிக்கைகள் இப்பொழுது முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது முடிந்தளவில் இன்றே அதற்குரிய தீர்வை காண்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது அதே போல இந்த அவசர சிகிச்சை பிரிவின் மேலதிக பணிகள் தொடர்பான விரிவாக்கம் அதேபோல மகப்பேற்று விடுதி தொடர்பான பிரச்சனைகளுக்குரிய உடன நடவடிக்கைகள்னு சொல்லி சகல நடவடிக்கைகளும் அனைவரது பூரண ஒத்துழைப்போடு நாங்கள் இதை செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம் அதே போல பொதுமக்களினுடைய எதிர்பார்ப்புகள் தொடர்பாக நான் அறிந்து கொண்டேன் பல மக்கள் பிரதிநிதிகள் எங்களோடு வந்து கலைத்திருக்கிறார்கள் எனவே அவர்கள் எதிர்பார்க்கின்ற அவ்வளவு விடயங்களும் நான் அந்த விடயங்களை ஆராய்ந்து எல்லாருடைய பங்களிப்போடும் நான் பொதுமக்களுக்கு இந்த சேவையை இந்த வைத்தியசாலையிலே வழங்குவதற்கு சகல நடவடிக்கை எடுப்பேன் என்பதை கொண்டு கொள்கிறேன் நன்றி